ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேப்பே இல்லாத wire கூடைய எப்படி போடுறதுன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி நான் ஏற்கனவே ஒரு கூடை வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து மூணு பார்ட்டாக போட்டிருக்கேன். Part one, part two, part த்ரீயாக கொஞ்சம் விரிவாக போட்டிருக்கேன். இதில் ஒரே வீடியோவில் இந்த கூடை எப்படி பின்னுறதுன்னு இப்போ பார்ப்போம். இதுக்கு நான் ரெண்டு கலர் ஒயர் எடுத்திருக்கேன். டார்க் க்ரீன்லேயும் பிங்க் கலர்லேயும் ஒயர் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஸ்கேல் அளவில் மூன்று அடிக்கு நம்ம எடுத்துக்கணும். ரெண்டு ஒயருமே மூன்று அடிக்கு தான் எடுத்துக்கணும். இப்போ நான் பிங்க் கலரில் நான் மெஷர்மெண்ட் பண்ணுறேன் பாருங்கள். மூ ஸ்கேல் அளவில் மூன்று அடிக்கு இதே மாதிரி அளந்து நம்ம கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு நம்ம இதே அளவு வச்சு நம்ம எல்லா ஒயரையுமே கட் பண்ணிக்கலாம், மீதி இருக்கிற ஒயரும். இப்போ நான் பிங்க் கலரில் வந்து பதிமூணு ஒயர் கட் பண்ணணும். இதே மெஷர்மெண்ட் வச்சு நான் பதிமூணு ஒயர் கட் பண்ணுறேன். நீங்கள் ஸ்கேல்லையே அளந்து கட் பண்ணுறதா கட் பண்ணால் இது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஒயர் கட் பண்ணிட்டா அதே மெஷர்மெண்ட்லேயே மீதி எல்லாத்தையும் கட் பண்ணிடலாம். இப்போ நான் பதிமூணு ஒயர் கட் பண்ணிட்டேன். அடுத்தது க்ரீன் கலரில் பன்னெண்டு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம எப்படி கூடை பின்னுறதுன்னு பார்ப்போம். இப்போ க்ரீன் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதை ரெண்டாக மடிச்சுக்கணும். இதை மாதிரி மடிச்சுட்டு மடித்த அளவுக்கே ரன்னிங் ஒயர் எடுத்து வச்சுட்டு மெஷர்மெண்ட் பண்ணி அதை மடக்கிக்கணும். மடக்கி இப்போ நம்ம நாட் போடணும். இப்போ ஒரு நாட் போடுறேன். இதே மாதிரி தான் நம்ம எல்லா நாட்டையும் இந்த ரன்னிங் ஒயரில் ஜாயின் பண்ணணும். ஆனால் க்ரீன் கலரை ஒயரை மட்டும்தான் நம்ம ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டு ஒயரும் ஈவனாக இருக்கான்னு பார்த்துங்க. முன்ன பின்ன இருந்துச்சுன்னா சரி பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் மேலே வரும்போது ஈவனாக வரும் ஒயரு. அப்புறம் ஒரு சைடு பட்டன் போட அதிகமாகவும் ஒரு ஒரு சைடு பட்டன் போட ஒயர் கம்மியாகவும் இருக்கும். அதுக்காக தான் நம்ம போடும்போதே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அடுத்தது ரெண்டாவது ஒயரு ஜாயின் பண்ணுற மடித்து இப்போ ஒரு ரெண்டு பட்டனுக்கு இடையில இதை மாதிரி லைட்டாக கேப்பு வரா மாதிரி போடுங்க. நம்ம நார்மல் கூடையில் வந்து நெருக்கி நெருக்கி போடுவோம். இதில் வந்து கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி தான் நம்ம நாட் போடணும். ஒவ்வொரு தடவையும் நாட் போடும்போது நமக்கு ஈவனாக இருக்கான்னு ஒயரை பார்த்துக்கணும் ஃபஸ்ட் டைம் போடும்போது. இப்போ மூணாவது ஒயரை ஜாயின் பண்ணியாச்சு. அது ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். ஈவனாக இருக்குது. இதே மாதிரி தான் நம்ம இருக்கிற இது க்ரீனில் வந்து பன்னெண்டு ஒயர் கட் பண்ணோமா அந்த பன்னெண்டு ஒயரையும் ஜாயின் பண்ணிடணும். இது மாதிரி கேப் விட்டு கேப் விட்டு தான் நம்ம ஜாயின் பண்ணிடணும். அடுத்தது பிங்க் கலர் எடுத்திருக்கேன். பிங்க் கலரில் நம்ம பதிமூணு ஒயர் கட் பண்ணோம். அதையும் இதை மாதிரி நம்ம பிங்க் கலர் ரன்னிங் ஒயர்லேயே ஜாயின் பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் ஜாயின் பண்ணும்போது ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. ரெண்டு பட்டனுக்கு இடையில கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ மூணாவது ஒயரையும் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்.
கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா ஒயரை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக போட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஜாயின் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ நான் ஜாயின் பண்ணியாச்சு. ரெண்டு ஒயரும் ஜாயின் பண்ணிவிட்டு ரன்னிங் ஒயரை வந்து நம்ம ஏற்கனவே அந்த ஒயரில் ஜாயின் பண்ணியிருக்க அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிடுங்க. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம தனித்தனியாக எடுத்துக்கிட்டோம். இப்போ எந்த ஒயர் அதி எந்த பட்டன் அதிகமாக இருக்கோ அது கீழே வச்சுட்டு கம்மியாக இருக்கிறத நம்ம மேலே வச்சுக்கணும். இந்த மாதிரி மேலே வச்சுட்டு இப்போ பிங்க் கலர் ஒயர் தான் பட்டன் தான் அதிகம், அதனால கீழே வச்சுருக்கேன். க்ரீன் கலரு கம்மியான பட்டன்ஸ், அதனால் மேலே வச்சுருக்கேன். நம்ம கேப் விட சொன்ன பாருங்கள், அந்த கேப்லலாம் இந்த பிங்க் கலர் ஒயரை இதை மாதிரி எடுத்து விடணும். உங்களுக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா புரியும். அந்த க்ரீன் கலர் பட்டனுக்கு இடையில இருக்கிற கேப்பில் இந்த பிங்க் கலர் ஒயர் எல்லாத்தையும் நம்ம எடுத்து விடணும். எடுத்து விட்டுட்டா இதை மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி ஃபுல்லாக நம்ம நீட்டுக்கும் எல்லா பட்டன்ஸையும் எடுத்து விட்டுறணும். இப்போ எடுத்தாச்சு. நம்ம சென்டர் ஒயரு தெரியணுன்றதுக்காக அதில் ஒரு நாட் போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு தெரியும் அடையாளத்துக்கு. இப்போ நான் பிங்க் கலர் தான் சென்டரு, அதை தான் நான் நாட் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் பிங்க் கலர் ஒயரை எடுத்திருக்கேன், ரன்னிங் ஒயரு. நம்ம மேலே இருக்கிற ஒயரில் எதையாவது ஒரு ஒயரில் அளவெடுத்து அந்த அளவுக்கே நம்ம மெஷர்மெண்ட் பண்ணி மடிச்சுக்கணும். நான் ஏன் பிங்க் கலர் ஒயர் எடுக்கிறேன்னா, நம்ம சென்டர் ஒயரு பிங்க் கலர் போட்டிருக்கோம், அதுக்கு மேலே க்ரீன் வருது. அப்போ க்ரீனுக்கு மேலே பிங்க்கு தானே வரணும், அதனால் பிங்க் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். இப்போ அந்த பிங்க் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ ஒரு பட்டன் போட்டதுக்கப்புறம் க்ரீன் கலர் ஒயர் மேலே இருக்குது பாருங்கள், அடியில் அதை எடுத்து மேலே விட்டுறணும். இந்த பிங்க் கலர் ஒயருக்கும் மேலே விட்டுறணும். அடுத்தது பிங்க் கலர் ஒயர்லேயும் பிங்க் கலர் ஒயர்லேயும் தான் நம்ம பட்டன்ஸ் போடணும். ஒரு பட்டன் போட்டோம்னா அதுக்கு அடுத்து இருக்கிற க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ நம்ம பிங்க் கலர் பட்டன் போட்டோம். அடுத்து க்ரீன் கலர் ஒயர் இருக்குல்ல, அதை மேலே எடுத்து விட்டுறணும். அடுத்தது ரெண்டு ஒயர் பிங்க் கலர் ஒயர் ரெண்டுத்துலேயும் பட்டன் போடணும். இதுவே நம்ம க்ரீன் கலரில் நம்ம பட்டன்ஸ் போட்டுட்டு வந்தோம்னா அப்போ வந்து பிங்க் கலர் ஒயரை மேலே எடுத்து விடணும். இது மாதிரி மாற்றி மாற்றி தான் வரும். இப்போ நம்ம பிங்க் கலர் ஒயரில் பட்டன் போடுறதுனால க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்து எடுத்து ஒவ்வொரு பட்டன் போடும்போதும் மேலே ஒயரை எடுத்து விட்டுட்டு தான் அடுத்த பட்டனையும் நம்ம போடணும். உங்களுக்கு வீடியோ பார்த்தா புரியும். இப்போ பாருங்கள், ஒரு பட்டன் போட்டுட்டேன், அடுத்து ஒயர் எடுத்து மேலே விட்டுட்டேன், அடுத்து பட்டன்ஸ் போடுறேன். இதே மாதிரி தான் நம்ம மாற்றி மாற்றி போட்டுட்டு வரணும். இப்போ ஓரளவுக்கு போட்டிருக்கேன் பாருங்கள்.
இதே மாதிரி நம்ம லாஸ்ட் வரைக்கும் போட்டுட்டு வரணும். இப்போ போட்டாச்சு. போட்டுட்டு ரன்னிங் ஒயரை நம்ம மேலே இருக்கிற ஒயர் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிடணும். அடுத்தது க்ரீன் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். அதை நம்ம அந்த ஒயர் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு இப்போ க்ரீன் கலர் பட்டன் போடுறோம். க்ரீன் கலர் பட்டன் போடும்போது பிங்க் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். க்ரீன் கலர்லேயும் க்ரீன் கலர்லேயும் தான் நம்ம பட்டன்ஸ் போடணும். பிங்க் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாமே போட்டுட்டு வரணும். நம்ம அடி போடுறது வரைக்கும் தான் ரன்னிங் ஒயரை கட் பண்ணி கட் பண்ணி போடுவோம். மேலே கூட வரும்போது ரெண்டு ரன்னிங் ஒயர் வச்சு தான் இதில் நம்ம ஒயர் கூட பின்ன முடியும். நம்ம நார்மலாக ஒரு ரன்னிங் ஒயர் வச்சு தான் பின்னுவோம். இதில் வந்து ரெண்டு கலர் ரன்னிங் ஒயருமே வரும். ஒவ்வொரு பட்டன் போடும்போதும் அடுத்த கலர் உள்ள ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ நான் ஃபுல்லாமே பின்னிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பின்னி இது ஃபுல்லாமே பின்னியாச்சு. பின்னிட்டு நம்ம அந்த அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிவிட்டு அடுத்து பிங்க் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பட்டன்ஸ் போடுறேன். பிங்க் கலர் போடும்போது க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இதே மாதிரி தான் நமக்கு மாற்றி மாற்றி பின்னிட்டு வரணும். உங்களுக்கு அடி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பின்னிக்கலாம். நீங்கள் பெரிய கூடையாக பின்னுறா இருந்தால் அது சொல்கிறேன். இதுக்கு வந்து நம்ம மொத்தம் பிங்க் கலரில் அஞ்சு பட்டன்ஸ் அடி வர மாதிரி இதில் போடணும். இப்போ பிங்க் கலரும் கொஞ்சம் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்போ இது ஃபுல்லாமே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ரன்னிங் ஒயரை அந்த ஒயர் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி கட் பண்ணிடணும். சென்டர் ஒயர் இந்த சைடு இருக்கா, இப்போ மேலே போட்டோம். அதை அப்படியே திருப்பிக்கிட்டு இந்த சைடு நம்ம பட்டன் போடணும். சென்டர் ஒயர் பிங்க் கலரில் இருக்குது, அந்த சைடு ரெண்டு பிங்க் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த சைடு ரெண்டு பிங்க் வர மாதிரி போடணும். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம பிங்க்குக்கு அடுத்து க்ரீன் போடணும். க்ரீனுக்கு அடுத்தது தான் பிங்க் வரும். இதே மாதிரி மாற்றி மாற்றி போடணும். இப்போ க்ரீன் கலர் ஒயரில் தான் நம்ம பட்டன் போடுறோம். பிங்க் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இங்கே ரெண்டு பட்டன்ஸ் வந்த மாதிரி மேலேயும் பி பிங்க்கு ரெண்டு வரணும். க்ரீனும் பிங்க்கும் மாற்றி மாற்றி தான் வரும். இப்போ நான் ஃபுல்லாமே அடி போட்டுட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ போட்டு முடிச்சிட்டேன் பாருங்கள். சென்டர் லைன் வந்து நாட் போட்டிருக்கேன்னா இங்கே வந்து பிங்க் இருக்குது, அடுத்தது ஒரு க்ரீனு, அடுத்து ஒரு பிங்க், இதை மாதிரி வரும். மொத்தம் நாலு க்ரீனும் அஞ்சு பிங்க்கும் வரும். இதோட நம்ம கார்னர் ஒயர்லாம் இருக்குது பாருங்கள். நாலு சைடு கார்னர் பிங்க் கலரில் ஒயரு, அதில் ஒரு ஒரு ஒயரை நம்ம கட் பண்ணிடணும். நாலு சைடுலேயும் கார்னர் ஒயர் ரெண்டு ஒயரில் ஒரு ஒயரை கட் பண்ணிடணும். இப்போ அந்த கட் பண்ண சின்ன ஒயரை அடியில் இருக்கிற பட்டன்ஸில் நம்ம சொருகி விட்டுறணும். இதே மாதிரி நாலு சைடும் நம்ம கட் பண்ணோம்ல, நாலு சைடு கட் பண்ண ஒயரையும் நாலு சைடும் நம்ம சொருகி விட்டுறணும் இந்த மாதிரி. இப்போ நான் நாலு சைடும் சொருகி விட்டுட்டேன். அடி முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ரெண்டு ரன்னிங் ஒயர் வச்சு தான் கூட பின்ன போகிறோம். இப்போ நான் க்ரீன் கலர் ஒயர் எடுத்திருக்கேன். ஏன்னா பிங்க்கோட முடிச்சிருக்கோம், அதனால் க்ரீனில் தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஏதாவது ரெண்டு மூணு ஒயர் விட்டுட்டு அதுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சோண்டு முன்னாடி ஒயர் விட்டுருக்கேன் சொருகிறதுக்கு, விட்டுட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். எப்பொழுதும் போல தான் நம்ம க்ரீன் கலர்லேயே தான் நம்ம பட்டன்ஸ் போடணும். பிங்க் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாமே போட்டுட்டு வரணும். க்ரீன் கலரும் க்ரீன் கலர்லேயும் பட்டன் போடுறேன். பிங்க் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறேன். இதில் வந்து இதெல்லாம் நம்ம போட்டுருவோம். நம்ம க முடிக்கிற இடத்துல தான் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு மேலே போட்டுட்டாமல் கரெக்டாக பார்த்து போட்டுட்டு வரணும். ஒயர் அதை மாதிரி நம்ம எடுத்து விட மறந்துடக்கூடாது. ஒரு பட்டன் போட்டதும் அடுத்த ஒயர் எடுத்து விட்டுறணும். இப்போ நான் அந்த ஒரு சைடு லாஸ்ட் வரைக்கும் வந்துட்டேன். இப்போ கார்னர் திருப்புறது. இப்போ க்ரீன் கலர் பட்டனையும் green colour wire green colour wire ரெண்டுத்தையும் தான் நம்ம பட்டன் போடுறோம். இப்போ பிங்க் கலர் ஒயரு மேலே தூக்கிட்டு இது மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா இழுத்து அங்கே பட்டன் போடணும். ஃபஸ்ட்டு ரெண்டு பட்டன் கொஞ்சம் இழுத்து போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக போட்டுட்டு வர வேண்டியதான். எப்பயுமே பே பேசிக் என்னென்னா ஒரு பட்டன் போட்டுட்டு இப்போ க்ரீன் கலர் பட்டன் போட்டோன்னா அடுத்து என்ன ஒயர் இருக்கோ அந்த கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். அதை மறந்துடக்கூடாது. எப்பயுமே ஒயரை ஒரு பட்டன் போட்டதுக்கப்புறம் அடுத்த ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ ரெண்டாவது கார்னரும் நம்ம திருப்ப போகிறோம். லாஸ்ட் வரைக்கும் பட்டன் போட்டாச்சு. இப்போ இந்த ரன்னிங் ஒயர்லேயும் அடுத்த இருக்கிற க்ரீன் கலர் ஒயர்லேயும் பட்டன் போடணும். அப்போ பிங்க் கலர் பட்டன் வந்து மேலே கொஞ்சம் வரா மாதிரி இருக்கும். நல்லா இழுத்து போடுங்க.
இப்போ கொஞ்சம் மேலே வர மாதிரி இருக்கா பிங்க் கலர் ஒயரு. அதே மாதிரி நம்ம ஃபுல்லாக போட்டுகிட்டே வரணும். நாலு கார்னரையும் திருப்பிட்டு ஃபுல்லாக நம்ம போட்ட இடத்துக்கே கொண்டுட்டு வரணும். இப்போ ஃபுல்லாக எல்லாமே போட்டு முடிச்சாச்சு. இப்போ நம்ம போட்ட இடத்துக்கே திரும்பி வந்துட்டோம். இப்போ இது ரெண்டும் ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் நம்ம சரி பண்ணணும். மேலே இருக்கிற லா நம்ம ஃபஸ்ட்டு போட்ட பட்டனை லூஸ் பண்ணி விட்டுட்டு ரன்னிங் ஒயரை உள் பக்கமாக மடிச்சுட்டு நம்ம லூஸ் பண்ணி விட்ட ஒயரில் இது ஜாயின் பண்ணணும். இது ஏணிப்படி முடித்து போட தெரிஞ்சவங்க ஈஸியாக போட்டுடலாம். இது ரொம்பவே ஈஸி தான். இதையும் எப்படி போடுறதுன்னு ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன். ஏணிப்படி முடித்து வீடியோவிலையும் நிறையா ஒயர் கூட வீடியோலையும் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சோண்டு முன்னாடி ஒயர் விட்டுட்டு ஜாயின் பண்ணோம்ல, அதை உள்பக்கமாக சொருகி விட்டுறணும். இப்போ அது ஃபுல்லாக நம்ம சொருகி விட்டாச்சு. அந்த க்ரீன் கலர் ரன்னிங் ஒயரை அப்படியே விட்டுறணும். இப்போ பிங்க் கலர் ஒயரை ரன்னிங் ஒயர் எடுத்துக்கணும். அதையும் நம்ம கொஞ்சோண்டு முன்னாடி விட்டுட்டு பட்டன்ஸ் போட ஆரம்பிக்க வேண்டியதுதான். ஒரு பட்டன் ரெண்டு பட்டன் முன்னாடி விட்டுட்டு நம்ம ஒரு ஒயர்லேருந்து ஏதாவது ஒரு ஒயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இதையும் சொருகி விடுறதுக்காக தான் கொஞ்சோண்டு முன்னாடி ஒயர் விட்டுருக்கேன். இப்போ பிங்க் கலர் பட்டன் போட்டாச்சு. க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறேன். இப்போ ஒவ்வொரு பட்டன் போடும்போதும் அடுத்து இருக்கிற ஒயர் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இதையும் அதே மாதிரி தான் நம்ம பின்னிட்டு வரணும். இப்போ அது நம்ம பின்னின இடத்துக்கே திருப்பி பின்னி கொண்டுட்டு வருவோம். இந்த கார்னர்கிட்ட எப்படி வருதுன்னு பாருங்கள். அந்த இடத்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் டைட்டாக இழுத்து போடணும். அப்போ தான் கொஞ்சம் கேப் இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ அந்த க்ரீன் கலர் பட்டன் கொஞ்சம் மேலே வர மாதிரி இருக்கும். போன தடவை பிங்க் கலர் பட்டன் மேலே வந்துச்சா, இப்போ க்ரீன் கலர் பட்டன் மேலே வர மாதிரி இருக்கும். இதே மாதிரி கண்டினியூஸாக நம்ம போட்டுகிட்டே வரணும்.
இப்போ இந்த கார்னர் திருப்பியாச்சு பாருங்கள். ரெண்டு கார்னரும் எப்படி திரும்பி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே கொண்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு போட்ட பட்டனை லூஸ் பண்ணி விட்டுட்டு ரன்னிங் ஒயரை உள்பக்கமாக மடித்து விட்டுறணும். மடித்து விட்டுட்டு அந்த மேலே வர லூப்பில் மடித்து விட்ட ஒயரை உள்ளார சொருகி விட்டுட்டு மேலே போகிற ஒயரை அந்த லூப்புக்குள்ளே விட்டு வெளில எடுக்கணும். இது மாதிரி ஏணிப்படி முடிச்சு போட்டு இந்த பட்டன்ஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம முன்னாடி விட்ட ஒயரை இதில் சொருகி விட்டுறணும். அடியில் சொருகி விட்டாச்சு. இந்த ரன்னிங் ஒயரையும் அப்படியே விட்டுறணும். இந்த ரெண்டு ரன்னிங் ஒயரையும் வச்சு தான் நம்ம ஃபுல்லாகவுமே போட்டுட்டு வரணும். இப்போ க்ரீன் கலர் ஒயரு, அடுத்து பிங்க் கலர் ஒயர் ரெண்டு இருக்குது பாருங்கள். இப்போ க்ரீன் கலர் ஒயர் எடுத்துக்கணும். நம்ம எந்த பட்டனில் முடித்தோமோ அதுக்கு அடுத்த பட்டன்லேருந்து நம்ம பட்டன்ஸ் போட ஆரம்பிக்கணும். அதுக்கு மேலே இப்போ க்ரீன் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பட்டன்ஸ் போடுறேன். இதே மெத்தடு தான் நம்ம வந்து க்ரீன் கலர் பட்டன் போட்டோம்னா பிங்க் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இதே மாதிரி தான் நம்ம ஃபுல்லாமே போட்டுட்டு வரணும். இந்த பாருங்கள், இவ்வளோ இது போட்டிருக்கேன். போட்டுட்டு திருப்பி நம்ம க்ரீன் கலர் ஒயரு ஏணிப்படி முடிச்சு போட்டு கம்ப்ளீட் பண்ணணும். இது வந்து நம்ம அடி போட்டுட்டு மூணாவது லைன் போட்டிருக்கோம். க்ரீன் போட்டோம், அடுத்து பிங்க் போட்டோம், இப்போ திருப்பியும் க்ரீனு. இது ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இதையும் ஈவனாக இருக்கிற மாதிரி நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அடுத்தது பிங்க் கலர் ரன்னிங் ஒயர் எடுத்து பிங்க் கலர் பட்டன்ஸ்லாம் போடணும். நம்ம எந்த பட்டனில் ஜாயின் பண்ணோமோ அதுக்கு அடுத்த பட்டன்லேருந்து தான் பிங்க் கலர் ஒயரை நம்ம பட்டன் போடணும் கிராஸாக. இப்போ பிங்க் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பட்டன் போடுறேன். பிங்க் கலர் பட்டன் போட்டோம்னா க்ரீன் கலர் ஒயரை மேலே எடுத்து விட்டுறணும். இப்போ இது இதே மாதிரி ஃபுல்லாக மேலே வரைக்கும் பின்னிட்டு காமிக்கிறேன். இப்போ ஃபுல்லாமே மேலே வரைக்கும் பின்னியாச்சு. அதாவது பிங்க் கலர் பட்டன் பத்து வரா மாதிரியும் க்ரீன் கலர் பட்டன் பத்து வரா மாதிரியும் பின்னியிருக்கேன். இப்போ ஃபுல்லாக பின்னியாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம இப்படியே மடித்து உள்ளார சொருகி விட்டுறணும்.
இதில் வர ரன்னிங் ஒயரை நம்ம கட் பண்ணிடணும். ரெண்டு ரன்னிங் ஒயரையும் கொஞ்சோண்டு சொருகிறதுக்கு விட்டுட்டு கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற ஒயரெல்லாம் நம்ம உள்ளார மடித்து சொருகி விட்டுறணும். நம்ம நார்மல் கூடையிலனா ஒரு பட்டன் உள்ளார போகிற மாதிரி சொருகி விடுவோம். இதில் அப்படிலாம் வேணாம், அந்த ஒயர் அளவுக்கு மட்டும் நம்ம உள்ளார சொருகி விட்டால் போதும். ஒரு நாலஞ்சு பட்டனுக்கு சொருகி விட்டாலே போதும். ஃபுல்லாமே இதே மாதிரி மடித்து நம்ம உள்ளார சொருகி விட்டுறணும். இப்போ நான் ஃபுல்லாக சொருகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எல்லாமே மடித்து நம்ம சொருகி விட்டாச்சு. நம்ம கூடையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த கூடைக்கு எந்த கலர் பொடி போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிங்க் கலர் போடலாமா இல்லை க்ரீன் கலர் போடலாமா இல்லைனா ரெண்டு கலரும் மிக்ஸ் பண்ணி போடலாமான்னு சொல்லுங்கள். இதில் வந்து முறுக்கு கைப்பிடி தான் போடலான் இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.